பயப்படாதே கார்மேகம், பாக்கி மண்ணையும் தோண்டி நீ புதைச்சி வச்சதை எடுத்து கொடுத்துட்டு போயிடு. ம். ஏய், என்ன இன்னும் புதையல் கிடைக்கலையா? ரொம்ப ஆழத்துல புதைச்சி வச்சுட்டு போல் இருக்க. சும்மா தோண்டி எடு.
பாபு, உன்னை சுட்டு கொன்னு இருப்பேன். நீ சோறு போட்டுட்ட. மரியாதையை பெல்ட்டை கட்டி கொடு.
சோறு போட்டதுக்கு கூலியா?
மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா?